ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Elaya nine zero four eight YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம ஏன் வாக்களிக்கணும், அதை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேச போகிறேன். ஏன்னா வர வெள்ளிக்கிழமை ஓட்டிங் இருக்குது. வாக்களிப்பது வாக்களிக்கிறதுன்றது நம்மளோட கடமை மட்டும் இல்லை, நம்மளோட உரிமையும் கூட. இந்த நாடு நமக்கு அளித்த இந்த உரிமையை சரியாக பயன்படுத்துவது நம்மளோட தலையாய கடமையாகும். ஒரு அந்நியனுக்கு அடிமையாக இருப்பதை விட நாம் விரும்பும் ஒரு நபர் என் நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக பெற்றதே சுதந்திரம். அதில் வாக்கு சுதந்திரம்னா என்ன? அப்படிப்பட்ட ஈடு இணையற்ற உரிமையை நாம் பயன்படுத்தாமல் போனால் தவறு இல்லையா? இந்த ஜனநாயகம் நமது அங்கீகாரத்தை பெற்று செழுமை மிக்க தனது பயணத்தை தொடங்கி எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளை கடந்த போதிலும் அதோட நிறைவான பாதையில் பயணிப்பதற்கு தனது வாக்கு சதவீதத்தை இன்னும் முழுமையாக்கவில்லை. நம்மை ஐந்து ஆண்டுகள் யார் ஆளப் போகிறார்கள் என்பதை தீர்மானித்து வாக்களிப்பது என்பது ஒவ்வொருவரோட தலையாய கடமை. இந்த நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய வலிமை உள்ள எஜமானர்கள் வாக்காளர்கள் தான். ஜனநாயகத்துக்கான சிறந்த கட்டமைப்பை உருவாக்குவதிலும் வாக்குகளின் சதவீதத்தை அதிகப்படுத்தி வலிமை பெறுவதிலும் தான் இந்திய ஜனநாயகத்தோட மாண்பு செறிவூட்டப்படுகிறது. திரையரங்குகளில், தொலைக்காட்சி தொடர்களில், இன்னும் பல்வேறு கேளிக்கைகளின் மூலம் நம் பொன்னான நேரத்தை செலவழிக்கிறோம். ஆனால் நம்மை யார் ஆளப் போகிறார்கள் என்று தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தை விரல் நுனியில் எழுதப் போகும் இந்த தேசத்தின் தீர்ப்பை நாம் ஏன் எழுத மறுக்கிறோம்? இந்த உரிமையை பணம், அதிகாரம், சாதிய செல்வாக்கு, பயமுறுத்துதல் போன்ற பல்வேறு சூழல் காரணிகளால் தவறாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுவதுண்டு. ஆனால் இவையே ஒரு தீர்வாக முழு வடிவத்தை எட்டி பிடிப்பது இல்லை. நான் சுயமாக உழைக்கிறேன், சுயமாக சம்பாதிக்கிறேன், சுயமாக என் வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டேன். அப்படி இருக்கையில் அரசின் உதவி எனக்கு எதுக்கு என்று இருக்கக்கூடாது. நான் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று சிலரது மனமும், இன்னொரு சாராரோ குறிப்பாக இளம் தலைமுறையினர் மாற்றம் வேண்டும் எனது முறையிடும் போது அதே வேளையில் தங்களது மீம்சுகளின் மூலம் மட்டுமே திருப்தி அடைந்து கொள்வதும் ஒரு புதிய ஜனநாயக பாதையை அமைப்பதற்கும் அதை செப்பனிடுவதற்கும் தவறிவிடுகிறோம் என்பதை நாம் உணர்வதில்லை. வாக்களிக்கும் போது வாக்காளர் என்பது பெருமைக்குரிய ஒரு தருணம் அல்லவா? இந்த நாட்டின் ஒரு பெருமைக்குரிய ஒரு குடிமகன் அல்லவா என்று பெருமிதம் பேசுவதில் நமக்கு ஏன் இழுக்கு?
ஒரு திறமையான அரசாங்கமும் அது சார்ந்த அமைப்புகள் அமைவதற்கு நாமும் ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தோம் என்பது சமகாலத்தில் நீண்ட ஜனநாயகத்தோரை இழுத்துச் செல்வதில் நமக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கிறது என்பதை உணரச் செய்யும் வெளிப்பாடுதான் வாக்களிப்பது ஆகும். எனக்கு எதற்கு அரசியல், இதில் எனக்கு விருப்பமில்லை, ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, அப்படியே ஒரு விருப்பம் இருந்தாலும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என பல சந்தர்ப்பங்களில் குழப்பமடைந்து விடுகிறோம் என்ற கருத்தை செவி வழியாக நாம் கேட்பதுண்டு. நூறு சதவீத வாக்குப்பதிவை பெறுகிற போதுதான் முழுமையான ஜனநாயகம் நமக்கு வந்தடைகிறது என்று நாம் எப்போது உணரப்போகிறோம்? சில பேர் நாங்கள் தெளிவான முடிவை எடுக்கிறோம் என்று சொல்லி nota வை பயன்படுத்துகிறார்கள். அப்படியானால் உங்களையே நீங்கள் ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் என்று பொருள். திறமையான ஒரு வேட்பாளரை நீங்களே தேர்ந்தெடுங்களேன். அந்த திறமையை ஊக்குவிப்பதும் மக்கள் பணி செய்கிற சேவகரை அடையாளப்படுத்துவது நமது பங்கு என்பதை, நமது உரிமை என்பதை ஒருபோதும் விட்டு கொடுக்க கூடாது. வாக்களிக்காமல் வீட்டிலேயே உட்கார்ந்திருந்தால் சாக்கடை சரியில்லை, சாலை சரியில்லை என்று புலம்பினால் சரியாகி விடுமா என்று கேட்பவர்களும் உண்டு. சரி, வாக்களித்தால் மட்டும் இவையெல்லாம் சரியாகி விடுமா? ஆமாம், நாம் தேர்ந்தெடுக்கும் மக்கள் பிரதிநிதிகள்தான் அரசின் திட்டங்களை தான் தேர்ந்தெடுத்த பகுதிகளுக்கு கொண்டு வருவார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். வாக்களித்து மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் முறை என்பது இன்று தோன்றியது அல்ல. தமிழ்நாட்டின் பராந்தக சோழன் காலத்திலேயே குடவோலை முறை மூலம் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் தமிழ்நாட்டின் தேர்தல் களம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்ற நீண்ட வரலாறு நமக்கு உண்டு. பெரும்பாலும் படித்தவர்கள் பக்கம் இருந்தே இந்த கருத்து மேலெழுகிறது. ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை பாமரர்களிடம் இருக்கும் அளவுக்கு படித்தவர்களிடம் இல்லையே என்று எண்ண தோன்றுகிறது. தேர்தல் நேரங்களில் வாக்களிக்காமல் இருந்துவிட்டு பின்பு ஆட்சியாளர்களை குறை கூறுவது எந்த வகையில் நியாயம்? இந்த கருத்தாக்கத்தோட உச்சம் இதன் அடிப்படையில்தான். ஜனநாயக மரபுகளின் மீது நமது தலைவர்களுக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கைகளின் மீது ஒரு ஒருபோதும் பிழை காண முடியாது. அதே போலத்தான் மாற்று கருத்தை சொல்வதற்கும் அந்த கருத்தை அரசியல் ரீதியாக எடுத்து இயம்புவதற்கும் எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது என்கிற அடிப்படை புரிதல்தான் எழுபத்தி இரண்டு கால ஆண்டுகால சுதந்திர ஜனநாயக நாட்டில் நிலவி வரும் உண்மை கூற்றுகள் ஆகும். எண்ணிலடங்கா மொழிகளும் பயன்பாடுகளும் கொண்ட நாட்டில் அடிப்படையான சித்தாந்தங்களையும் லட்சியங்களையும் சுமந்து திரியும் பல்வேறு அரசியல் கட்சிகளையும் நாட்டின் ஒருமுகத்தன்மையை அங்கீகரிக்க வேண்டிய பொறுப்பும் நமக்குத்தான் இருக்கிறது.
எனவே சலிப்பையும் அவநம்பிக்கையையும் ஒதுக்கிவிட்டு வாக்களிப்பதன் அவசியத்தையும் ஜனநாயக உரிமையையும் காக்க வேண்டும். அதாவது எதிர்காலத்தை தீர்மானிப்பது நமது நிகழ்கால அரசியல். நமது எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் எப்படி கனவு காண்கிறோமோ அக்கனவை நிகழ்காலத்து அரசியலோடு கூர்ந்து பொருத்தி பார்ப்பது உங்கள் விரல் நுனியில் இருக்கும் மையில்தான் அடங்கி இருக்கிறது. இதை நீங்கள் உணர்ந்து வாக்களிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.